வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மேசராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல போய் மறைகிறார். அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு தைரியம் வீரியம் பலப்படுத்தக்கூடிய தன்மை, எதையும் செய்யலாம், எதையும் அதாவது எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஆனா அதே சமயத்தில் உங்க ராசிநாதன் புதனுடைய வீட்டுல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது உங்களுக்கு ஆகாதவன், எதிரித்தன்மை கொடுக்கக்கூடிய, அதாவது மேசராசி அன்பர்களுக்கு ஒரு கடன், நோய் எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது புதன் பகவான். அந்த புதன் பகவானுடைய வீட்டில் உங்க ராசிநாதன் போய் இருக்கின்ற காரணத்தாலும் உங்களுடைய எதிரி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த மாத இறுதியில, அது குறிப்பாக சொல்ல போனால் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலத்துடன் வலிமையா இருக்க போறார். அப்போ உங்க எதிரி வலிமையாக இருக்க போகிறார் இந்த மாதம். அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், பகை சார்ந்த விஷயத்தில் கோபம், ஆக்ரோஷம் கூடாது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் எப்படி இருக்கும்? அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த ரெண்டாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவனும் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. அப்போ பொருளாதார ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது, பணம் தாராளமாக புரளக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நீசமாக உட்கார்ந்திருக்கார் இப்போ. அவனா இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன், அதாவது இந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார போகிறார். அப்போ தனஸ்தானாதிபதி ஆட்சி பலத்துடனும் தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக தனம் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும். மூன்றாம் அதிபதி தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறனால நல்ல தைரியம், வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை தரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வியாபார நுணுக்கங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா புதனுங்கிறது பொதுவாக புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் அல்லவா? அப்போ புத்திசாலித்தனம் மேலோங்க தன்மையை ஏற்படுத்தும். சகோதர சகோதரி வகையில் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சகோதர வகையில் சகோதரர்களால, உங்களால அல்லது சகோதரர்களால ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நன்றாக இருக்கிறது. அதே சமயத்தில் நான்குக்குரியவன், அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது நல்லது. அப்போ என்ன, செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களை கொடுக்கும். அப்போ ஒரு புதிய வண்டி வாகனங்கள் ஏற்கனவே ஒரு பழசாயிருச்சு அல்லது புதுசாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுகின்றவர்கள் அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய தன்மை என்பது இந்த மாதத்தினுடைய இறுதியில உங்களுக்கு இயல்பாகவே இருக்கிறது. ஐந்தாம் அதிபதி, அதாவது பூர்வீகத்தை குறிக்கக்கூடியது சிம்ம மனை, அதாவது அந்த சிம்ம மனையினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார் இந்த மாதத்தினுடைய முற்பகுதி முதல் பதினைந்து நாட்கள். அப்போ சூரியன் வலுப்பெற்றால் என்னாகும்? தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அரசின் மூலமாக அனுகூலங்கள், அரசியல்வாதிகளுக்கு நட்பெயர் கொடுக்கக்கூடிய தன்மை, தலைமை பண்பு, ஆளுமை தன்மை, உங்களுடைய ஆளுமை தன்மை என்கிறது அதனுடைய திறன் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை. சூரியன் வலிமையாக இருக்கார். ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சூரியன் இந்த மாதம் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி வரை ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கிறதுனால தன்னம்பிக்கை பெருகக்கூடிய அமைப்பு. சூரியனுங்கிறது வெளிச்சம், உங்களை வெளி உலகத்துக்கு இன்னார் இவர் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய அல்லது உங்களை வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை, பதவியை கொடுக்கக்கூடிய இடம் அந்த ஐந்தாம் இடம் அல்லவா? திடீர் பதவி ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, கடவுளினுடைய அனுகிரகம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது. ஏன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி மூன்றாம் தேதி புதன் ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம் மூன்று பலத்து கொண்ட அந்த கன்னிமனையில் புதன் வந்து அமருகின்ற காரணத்தால உங்களுக்கு எதிரி கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவன். அப்ப எதிரி உங்களுக்கு வலுப்பெறுகிறான் என்ற அர்த்தம். கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. ஆனா ஆறாம் இடம் வேலையை குறிக்கிறதுனால வேலை இல்லாத மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு நல்ல வேலையை அமைத்து கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா என்ன எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் மறைஞ்சிருந்தாலும் உங்க ராசிநாதனை எட்டாம் அதிபதியாக வருகின்ற காரணத்தாலும் உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்திலிருந்து தனது நான்காம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், சோ உங்க ராசிநாதனுடைய தொடர்பு ஆறு எட்டு கனெக்ட் ஆகிறதுனால வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது. அதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு வலியையும் வேதனையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, எட்டாம் இடத்தை அட்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடம் என்பது என்ன? தூர தேச பிரயாணங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். எட்டாம் இடம் என்பது என்ன? திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அதுவும் சொல்லலாம். அப்ப என்ன நடக்கும்? சிலருக்கு திடீர்னு ஒரு வேலை கிடைக்கும், திடீரென்று வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. ஒரு சிலர் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு தொழிலுக்காக, வேலைக்காக தன்னுடைய அதாவது அதர் கண்ட்ரிக்கு போகக்கூடிய அமைப்பில், அதாவது அதர் ஸ்டேட் வெளியில செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை இருக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது இந்த மாதம் சாத்தியமாகிறது. அதே போல அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கடந்த மாதம், அதாவது இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில், அதாவது பதினெட்டாம் தேதி வரை நீச நிலையில் இருக்கார். நீசம் என்பது என்ன? வலு குறைந்தது, தியானத்தில் இருப்பதை போன்ற அமைப்பு. ஆனா இந்த பதினெட்டாம் தேதி என்று சுக்கிரன் துலாம் மனையிலேயே வந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே வலிமை இருக்கக்கூடிய இந்த மாதம் நிச்சயமாக திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. இன்னார் இவர், இவருக்கு இவர் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வு, ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக நிச்சயமாக இந்த மேசராசினருக்கு அமையும். ஆனா என்ன, கோபம் ஆக்ரோஷம் கூடாது. ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெறுகிறார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தில் குரு பார்த்தால் என்ன, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பத்துக்குரியவன் பதினொன்னுல இருக்கிறது நல்லது. அப்போ வேலையில ஒரு நல்ல மாற்றம், எந்த மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உத்தமம் அப்படின்னு சொல்றேன். ஸோ இதுவரைக்கும் ஒரு வேலை கிடைக்கல, ஒரு ரெண்டு மூன்று மாசமாக தான் படித்த படிப்பு ஒன்று வேலை ஒன்று மாறலாங்கிற எண்ணம் இருக்கிறவங்கள நிச்சயமாக மாறலாம். மாறுவதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன, உங்க எதிரி பலப்படுறதுனால கோபம் ஆக்ரோசப்பட்டு வேலையை திடீரென்று விட்டுவிடக்கூடாது. இது வந்து நல்லது கிடையாது. அப்படி விட்டீங்கன்னா என்ன, டென்ஷன் ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுத்து இது மாதிரி வெளியில வருவது புத்திசாலித்தனம் கிடையாதுங்கிறத சொல்றேன். அப்படியே மாறணும்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவதுதான் புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கார். ஆறு பனிரெண்டாம் அச்சுக்களில் ராகு கேது இருப்பது நல்லது. ஸோ அந்த வகையில் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் அடுத்த அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சொல்லி ஒரு சிலருக்கு வந்து வந்து சொந்த தொழிலை செய்யக்கூடிய உத்வேகம் இருக்கிறது. சுக்கிரன் வந்து வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் பெண்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம், பெண்களை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், அதாவது பெண்கள் சார்ந்த விஷயங்கள், கலை சார்ந்த விஷயங்கள், அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், உணவு சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் குரு என்பது போதனை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, இந்த மாதிரி துறைகள் இருக்கின்ற மேசராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத ஒரு மாதமாக நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. அது எப்போ அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று. ஸோ யாருக்கெல்லாம் நீங்கள் நினைத்தது நடக்கல, ஏதாவது ஒரு வகையில் ஒரு குழப்பமாகவே இருக்கிறது, அல்லது ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு துக்கம், துயரத்தை கொடுக்கக்கூடிய சம்பவங்களே நடந்து கொண்டிருக்கிறது, எதிரி தொல்லைகள் அதிகமாகி இருக்கிறது, அல்லது ஒரு வலியை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது, அல்லது நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு பிரச்சனை இருக்கிறது, சகோதர ரீதியில் ஒரு பிணக்கு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியாக இருக்கின்ற அனைத்து மேசராசி அன்பர்கள் அல்லது உங்களுக்கு செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கிறவர்கள் அன்றைய தினம், அதாவது ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்க குறைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். அதே போல உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் தான் அந்த குரு பகவான். அந்த குரு பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது இந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி. ஸோ அன்றைய தினம் நீங்க குரு பகவானையும் அல்லது தட்சிணமூர்த்தியையும் சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம், எந்த பாக்கியத்துக்கு உங்களுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை தனபாக்கியம் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ, அல்லது குழந்தை செல்வம், குழந்தைகளால பிரச்சனை, அல்லது குழந்தை பேர் கிடைக்கல, அதுக்காக எத்தனையோ கோயில்களில் சென்று வந்தோம், பிரார்த்தனைகள் பலிக்கல அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் அன்றைய தினம் பதினைந்து ஒன்பது அன்று குரு பகவானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை உருவாக்கி கொடுக்கும்.